Church Bell Tamil. யோசேப்பு அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கும் அரியதொரு ஞானம் பெற்றிருந்தார். பாகம் 1. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, வணக்கம். ஞானம் என்பதின் அர்த்தத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இறைவனால் மட்டுமே ஞானம் வழங்கப்படும். நாம் புத்தகத்தை படித்து ஞாபகம் வைத்திருப்பது வெறும் அறிவுதான். யோசேப் கதை அதற்கு ஒரு உதாரணம். தொடக்க நூல் அதிகாரம் 41, இறைவசனங்கள் 30, 32, 39, 40, 54, 47, 47 முதல் 49, 56, 57. அதேபோல் தொடக்க நூல் அதிகாரம் 42, 5 முதல் 7, 13, 19, 25-29, 35, 38 ஆகிய வசனங்களில் ஒரு அளவுக்கு ஞானம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை நாம் கண்டுகொள்ளலாம். திருவிவிலிய கணக்கின்படி எகிப்தில் அதிகார பதவிக்கு உயர்த்தப்பட்ட யோசேப்பு தொடர்ந்து வர இருந்த 7 வருட பஞ்சத்துக்கான முன்னேற்பாடுகளை, அதாவது தானியங்களை சேமித்து வைப்பதில் மிக மிக கவனமாக செயல்பட்டார். எகிப்தில் தானிய களஞ்சியங்கள், அதாவது வேர்ஹவுஸ், அதிக அளவில் அங்கு கொண்டு சேர்க்கப்பட்டன, சேமிக்கப்பட்டன. வயல்களில் இருந்து தானியங்கள் சேகரிக்கப்பட்டு நகரங்களில் சேமிக்கப்பட்டன. உற்பத்தி செய்யப்படும் தானியங்களில் ஐந்தில் ஒரு பங்கு சேகரிக்கப்பட்டு வரவிருக்கும் பஞ்சத்துக்கான இருப்பு பொருளாக வைக்கப்பட்டது. பஞ்சம் வந்தபோது எகிப்திலிருந்தும் அண்டை நாடுகளிலிருந்தும் மக்கள் தானியம் வாங்க யோசேப்பிடம் வந்தார்கள். பஞ்சம் கடுமையாக இருந்தது. யோசேப் களஞ்சியத்தை திறந்து மக்களுக்கு தானியங்களை அபரிவிதமாக விற்பனைக்கு கொடுத்தான். வளமான காலங்களில் தானியங்களை இருப்பு வைக்கப்பட்டிருந்ததால் எகிப்து பஞ்சத்திலிருந்து தப்பிக்க அது உதவியாக இருந்தது. பஞ்சமும் தீர்ந்தது. கடவுள் பார்வோனின் கனவுகளை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக அவருக்கு தெரியப்படுத்தினார் என்பதை யோசேப் உணர்ந்தார்.
எனவே ஞானம் அறிவு கொண்ட கடவுளின் ஞானத்தை பெற்ற யோசேப்பு பார்வோனுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். எகிப்தின் உணவு விநியோகத்தின் ஒட்டுமொத்த கட்டுப்பாட்டிற்கு தகுதியான நேர்மையான ஒரு நபரை நியமிக்க வேண்டும் என்று யோசேப்பு பரிந்துரைத்தார். 41ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் சொல்கிறது, அதன்பின் 7 ஆண்டுகள் பஞ்சம் நிலவும். அப்போது எகிப்து நாட்டின் அனைத்து வளமும் மறந்து போகும் அளவிற்கு அந்நாட்டை பஞ்சம் பாழாக்கும். 32. இது கடவுள் உறுதி செய்யப்பட்டுவிட்டது என்பதற்கும் அவரால் விரைவில் நிறைவேற்றப்படும் என்பதற்கும் அறிகுறியாகவே பார்வோனுக்கு கனவு இருமுறை வந்ததாக யோசேப்பு சொன்னார். 39ஆம் இறைவசனம். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, இவற்றையெல்லாம் கடவுள் உம் ஒருவருக்கு அறிவித்துள்ளார். உம்மை விட மதிநுட்பமும் ஞானமும் செறிந்தவர் யாரும் இல்லர் என்றார். பார்வோன் அரசர் யோசேப்பை ஞானம் செறிந்தவர் என்று புகழாரம் சூட்டினார். இறைவசனம் 40. எனவே நீரே என் அரண்மனையின் பொறுப்பை ஏற்பீர். உம் வார்த்தைக்கு என் மக்கள் எல்லோரும் அடிபணியட்டும். அரியணையில் மட்டும் நான் உமக்கு மேற்பட்டவனாயிருப்பேன் என்றான். 54ஆம் இறைவசனம். யோசேப்பு முன்னறிவித்தபடி 7 ஆண்டு பஞ்சம் தொடங்கியது. எல்லா நாடுகளிலும் பஞ்சம் தலைவிரித்தாடியது. ஆனால் எகிப்து நாடு முழுவதற்கும் உணவு கிடைத்தது. 57. உலகமெங்கும் கொடும் பஞ்சம் நிலவியது. அனைத்து நாட்டு மக்களும் யோசேப்பிடம் தானியம் வாங்க எகிப்துக்கு வந்தார்கள். அதிகாரம் 42 இறைவசனம் 5. கானான் நாட்டிலும் பஞ்சம் நிலவியதால் அங்கிருந்து தானியம் வாங்கச் சென்ற மற்றவர்களோடு இஸ்ரேலின் புதல்வர்களும் சேர்ந்து சென்றனர். 6ஆம் வசனம். அப்போது யோசேப்பு நாட்டுக்கு ஆளுநராய் இருந்து மக்கள் அனைவருக்கும் தானியம் விற்கும் அதிகாரம் பெற்றிருந்தார். எனவே அவருடைய சகோதரர்கள் வந்து தரை மட்டும் தாழ்ந்து யோசேப்பை வணங்கினார்கள். யோசேப்பு தம் சகோதரர்களை அடையாளம் கண்டு கொண்டார். ஆயினும் அவர்களை அறியாதவர் போல் கடுமையாக அவர்களிடம் பேசி, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று வினவினார். அவர்களோ, நாங்கள் கானான் நாட்டிலிருந்து உணவுப் பொருட்கள் வாங்க வந்திருக்கிறோம் என்று பதில் கூறினார்கள்.
அவர்கள், அதாவது இறைவசனம் 13, அவர்கள் மறுமொழியாக, உம் அடியார்களாகிய நாங்கள் கானான் நாட்டில் வாழும் ஒரே தந்தையின் 12 புதல்வர்கள். இப்போது எங்களுள் இளையவன் எங்கள் தந்தையோடு இருக்கின்றான், இன்னொருவன் இறந்து விட்டான் என்றார்கள். 13 19ஆம் வசனம். அவர்கள் தப்பு பண்ணிவிட்டார்கள். இறந்து விட்டது யார் என்று தெரியுமா? இங்கே யோசேப்பை தான் சொல்கிறார்கள். ஆக இவர்கள் விற்று விட்டார்கள். வணிகர்களிடம் விற்று விட்டவர் இன்றைய தினம் அவர் ஒரு முக்கியமான பதவியில் இருக்கிறது அவர்களுக்கு தெரியாது. அதிகாரம் 41 இறைவசனம் 19. நீங்கள் குற்றமற்றவர்களானால் சகோதரராகிய உங்களில் ஒருவன் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கட்டும். மற்றவர்கள் புறப்பட்டு பஞ்சத்தால் வாடும் உங்கள் குடும்பங்களுக்கு தானியம் கொண்டு போகலாம். 25ஆம் இறைவசனம். பின்பு அவர்களுடைய கோணிப்பைகளை தானியத்தால் நிரப்பி அவனவன் பணத்தை திரும்ப அவனவன் பையில் கட்டவும் வழிக்கு வேண்டிய உணவுப் பொருட்களை கொடுக்கவும் உத்தரவிட்டார் யோசேப்பு. அப்படியே அவர்களுக்கு செய்யப்பட்டது. இறைவசனம் 26. அவர்கள் தங்கள் கழுதைகளின் மேல் தானியத்தை ஏற்றிக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டார்கள். 27. பின்பு அவர்களில் ஒருவன் சாவடியில் தன் கழுதைக்கு தீனி போடுவதற்காக தன் கோணியை திறக்கவே அதன் வாயில் தன் பணம் இருக்க கண்டான். 28. அவன் தன் சகோதரர்களை நோக்கி, என் பணம் திருப்பித் தரப்பட்டுள்ளது, இதோ என் கோணியில் இருக்கிறது என்றான். அவர்களோ மனக்கலக்கமுற்று நடுநடுங்கி ஒருவரோடு ஒருவர், கடவுள் நமக்கு இப்படி செய்தது ஏன் என்றனர். 29. பின்பு அவர்கள் கானான் நாட்டில் தங்கள் தந்தையிடம் யாக்கோப்பிடம் வந்து சேர்ந்து தங்களுக்கு நேர்ந்தவற்றையெல்லாம் தெரிவித்தனர். 35ஆம் வசனம். பின்பு அவர்கள் கோணிப்பைகளை திறந்து கொட்டிய பொழுது ஒவ்வொருவன் கோணிப்பையிலும் அவனவன் பணமுடிப்பு காணப்பட்டது. பணமுடிப்பை கண்டு அவர்களும் அவர்கள் தந்தையும் திகிலுற்றார். 38ஆம் வசனம். ஆனால் யாக்கோப், என் மகனை உங்களோடு போக விட மாட்டேன். இவன் சகோதரன் இறந்து போனான், இவன் ஒருவனே எஞ்சி இருக்கிறான். நீங்கள் போகும் வழியில் இவனுக்கு ஏதாவது ஆபத்து நேரிட்டால் நரைத்த முடியுள்ள என்னை துயருக்குள்ளாக்கி பாதாளத்துக்குள் இறங்க செய்வீர்கள் என்றார். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். யோசேப்பு தம் சகோதரர்களை எவ்வளவு அன்பாக அந்த நேரத்தில் அவர்களை அந்த நேரத்தில் பாதுகாப்பதற்காக பல்வேறு உதவிகளை செய்திருக்கிறார் என்பதை நாம் இந்த பகுதியில் பார்க்கிறோம். இதுதான் ஞானம். கடவுள் கொடுக்கும் ஞானம் அது அளப்பரியது. இதை யாரும் ஈஸியாக எளிதாக பெற்றுவிட முடியாது. தகுந்த முறையில் அதற்கான தேவையான பயிற்சியை நீங்களும் பெறுங்கள். இன்றைய வசனம், இன்றைய பகுதி உங்களுக்கு பிடித்திருக்குமானால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் சொல்லுங்கள். ஷேர் செய்ய மறவாதீர்கள். சப்ஸ்கிரைப் செய்ய பாருங்கள். நன்றி.